நோக்கத்தின் நிறைவேறுதலுக்கேற்ற ஆற்றலை தேவன் அதற்குள்ளே வைத்திருக்கிறார். என்ன நிறைவேறணுமோ அதை உள்ளே வச்சிருக்கிறார். எதுக்காகவும் நான் வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் என்ன படைக்கும் போது எப்படி படைச்சிருக்கிறாரு? எனக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு படைச்சிட்டார். எனக்கு தேவையான எல்லாமே எனக்குள்ளே இருக்குது. சொல்லுங்க பாப்போம், இது ரொம்ப அற்புதமான கன்ஃபஸ். எனக்கு தேவையான எல்லாம் எனக்குள்ளேயே இருக்கிறது, எனக்குள்ளே தான் வெளியே வரப்போகுது. ஆமென். பாருங்க, ஒரு கப்பில் டீ கொடுக்குறீங்க, ஒரு காஃபி கொடுக்குறீங்க. எனக்கு தேவையான காஃபியை கப்புக்குள்ளே ஊற்றி தானே கொடுக்குறீங்க. ஆமென். இல்லை கப்பை மட்டும் கொடுத்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெளியிலேருந்து ஊற்றும் அப்படின்னா வெயிட் பண்ண வைக்கிறீங்க. இல்லை, ஊற்றி எனக்கு தேவையானதை எனக்கிட்ட கப்லேயே கொடுக்குறீங்க. சரி, அப்படிதான் கர்த்தர் நம்முடைய இருதயத்துக்குள்ளே எல்லாத்தையுமே வச்சிட்டார். நமக்குள்ளே எல்லாவற்றையும் வச்சிட்டார். எனக்கு தேவையானது எதுவுமே வெளியிலேருந்து வரப்போறது இல்லை, எல்லாமே எனக்குள்ள இருந்தா வெளியே வரப்போகிறது. ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிற காரியம் அந்த அந்த எக்ஸாக்ட் அந்த எக்ஸ்போஸ் வந்து வராமல் இருக்கலாம். குறிப்பா எப்படி சொல்லலாம், அப்ப எனக்குள்ள பணத்தை வச்சிருக்கிறாரா? ஆமா, பணத்தை வச்சிருக்கிறாரு. பேப்பர் பணமா உள்ள வைக்கல, பொட்டன்ஷியலா உள்ள வச்சிருக்கிறாரு. அது வெளியே வரும்போது பணமா மாறுது. ஆமென். அது வெளியே வரும்போது பணமா மாறுது. எல்லாவற்றையும் எனக்குள்ளே வைத்திருக்கிறார். நான் எதுக்காகவும் எங்கேயும் யாரையும் எதையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு கர்த்தர் நமக்குள்ளே எல்லாத்தையும் வச்சிருக்கார். எல்லாத்தையும் உங்களுக்குள்ளே வச்சிருக்கார். சொல்லுங்க, உங்க தலையில கை சொல்லுங்க, எனக்கு தேவையானதெல்லாம் எனக்குள்ளே இருக்கு. என் வளர்ச்சிக்கு தேவையான, என்னுடைய வெற்றிக்கு தேவையான, என்னுடைய செழிப்புக்கு தேவையான, என்னுடைய உயர்வுக்கு தேவையான, என்னுடைய சுகத்துக்கு தேவையான, எனக்கு தேவையான முழுமையும் பரிபூரணத்தையும் சகலவற்றையும் கர்த்தர் எனக்குள்ளே வச்சிருக்கார், உங்களுக்குள்ளே வச்சிருக்கார். ஒன்றை எதிர்பார்க்குறீங்களா? நான் சொல்றேன், உங்களுக்குள்ள இருந்தா நீங்க எதிர்பார்க்கணும். ஏதாவது ஒன்று வரணுமா? அது உங்களுக்குள்ள இருந்தா வர முடியும். உங்களுக்கு தேவையான இன்னொருத்தர் இருந்து வர முடியாது. உங்களுக்கு தேவையானதை கர்த்தர் இன்னொருத்தருக்குள்ள வைக்கல. உங்களுக்கு தேவையான கர்த்தர் உங்களுக்குள்ளே வச்சிருக்கிறாரு. உங்களுக்குள்ள இருக்கிற அதை வெளியே கொண்டு வருவதற்கு வேண்டுமானால் இன்னொருத்தரை கர்த்தர் பயன்படுத்துவாரே ஒழிய அவரிடத்திலிருந்து உங்களுக்கு எதுவும் வரப்போறதில்லை. உங்களுக்கு தேவையானது உங்களுக்குள்ள இருந்தே வரப்போகுது. அவரை வச்சு கர்த்தர் பயன்படுத்தி வெளியே கொண்டு வரார். சொல்லுங்க, எனக்கு தேவையானதெல்லாம் எனக்குள்ளே இருக்கு. ஆமா, எனக்குள்ளே இருக்குன்னா இப்போ நான் எங்கேயுமே நான் வளர்ந்தா போதும். சொல்லுங்க, நான் வளர்ந்தா போதும், நான் புரிஞ்சுக்கிட்டா போதும், நான் விசுவாசிச்சா போதும், நான் பேசினா போதும், நான் ஒழுங்கா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டா போதும், நான் ஒழுங்கா ஜெபிச்சா போதும், நான் ஒழுங்கா செல்ஃப் டிசிப்ளின் பண்ணிக்கிட்டா போதும், எனக்கு தேவையானதெல்லாம் எனக்குள்ள இருந்து வெளியே வரும். ஆமென்.
மாமரத்துக்குள்ள மாம்பழங்கள் இருக்குது, கொய்யா மரத்துக்குள்ள கொய்யா பழம் இருக்குது, எல்லாமே உள்ளே இருக்கு, அதுக்குள்ளே இருக்குது. எனக்கு தேவையான எனக்குள்ளே இருக்குது. இது எனக்கு இறங்கணும்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் நான். எனக்கு இறங்கணும். எனக்கு தேவையானதெல்லாம் எனக்குள்ளே இருக்குது. எனக்கு தேவையான லட்சம் கோடி பணங்கள் எனக்குள்ளே இருக்குது. எனக்கு தேவையான எல்லா சபைக்கு தேவையான சகல காரியங்களும் எனக்குள்ளே இருக்குது. சொல்லுங்க, எனக்குள்ளே இருக்குது. ஆமா, நான் பேசினா அது வரும், நான் ஜெபிச்சா அது வரும், நான் விசுவாசிச்சா அது வரும். ஆமென். நான் காரியங்களை செய்தால் எனக்குள்ள இருக்கிறது வெளியே வரும். சரி, ஒரு டார்கெட் என்னன்னா, கடவுள் நமக்கு வச்சிருக்கிற ஒரு பெரிய டார்கெட் என்னன்னா, நமக்குள்ள தேவன் வச்சிருக்கிறத வெளியே கொண்டு வர்றதுதான் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற பெரிய டார்கெட். ஆமென், ஹல்லேலூயா. ஒவ்வொரு விதையினுடைய டார்கெட் என்ன? அந்த விதைக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறதை அந்த விதை வெளியே கொண்டு வர வேண்டும். அதான் அதனுடைய டார்கெட். ஆமென். சொல்லுங்க, நான் ஒரு விதை, சதவீதம், நான் ஒரு விதை எனக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறதை நான் வெளியே கொண்டு வர வேண்டும். அதுதான் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிற டார்கெட். ஆமென். டார்கெட்டை கவர் பண்ணுன்றாங்கல்ல, டார்கெட் முடிச்சிடணும். ஆமென். அந்த டார்கெட் என்னது? உங்களுக்குள்ள தேவன் வைத்திருக்கிறதை நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும். அதான் உங்க டார்கெட். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லுங்க, எனக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறது நான் அதை வெளியே கொண்டு வர வேண்டும். அதுக்காக தான் கோயிலுக்கு வரேன், அதுக்காக தான் ஜெபிக்கிறேன், அதுக்கு தான் சாப்பிட்றேன், அதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்றேன், அதுக்கு தான் படிக்கிறேன், அதுக்கு தான் நட்பு, அதுக்கு தான் திருமணம், அதுக்கு தான் பிள்ளைகள், அதுக்கு தான் சபை, அதுக்கு தான் அதிகமா கடவுளுடைய வார்த்தையை நான் வாஞ்சிக்கிறேன், அதுக்கு தான் எனக்கு பெற்றோர், அதுக்கு தான் நண்பர்கள், அதுக்கு தான் எனக்கு எல்லாமே. எனக்குள்ள இருக்கிறதை வெளியே கொண்டு வர முடியாது. சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிறதை வெளியே கொண்டு வர முடியாது. ஓ லார்ட், எனக்குள்ள எல்லாம் வைக்கப்படும். எனக்கு தேவையானது எல்லாம் எனக்குள்ள வைக்கப்பட்டிருக்கு. எனக்கு தேவையான சொந்த இடம் எனக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு தேவையான கார் எனக்குள்ள வைக்கப்பட்டிருக்கு. எனக்கு தேவையான வீடு, எனக்கு தேவையான ஆசீர்வாதங்கள், எனக்கு தேவையான மக்கள், எனக்கு தேவையான சகலமும். நான் எனக்கு சொல்றேன், உங்களுக்கு தேவையான நீங்க சொல்லணும். உங்களுக்கு தேவையான சகலம், உங்களுக்கு தேவையான ஞானம், உங்களுக்கு தேவையான அறிவு, உங்களுக்கு தேவையான புத்தி, உங்களுக்கு தேவையான நட்பு, உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள், உங்களுக்கு தேவையான அனுகூலங்கள், உங்களுக்கு தேவையான சகலவற்றையும் கர்த்தர் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். சரி, அதுல ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி திங் என்ன தெரியுமா? ஆதாமுக்கு தேவையான ஏவாளையும் தேவன் ஆதாமுக்குள்ளே வைத்திருந்தார். இல்ல? எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்படின்னா பாருங்க, எல்லாத்தையுமே எனக்குள்ள வச்சுட்டாரு. சொல்லுங்க, எல்லாத்தையும் எனக்குள்ள வச்சிருக்காரு. சொல்லுங்க, நான் ஃபுல்லி லோடட். சொல்லுங்க, ஐ ஆம் ஃபுல்லி லோடட். சொல்லுங்க, ஐ ஆம் ஃபுல்லி லோடட். நான் லோட் பண்ணப்பட்டிருக்கிறேன். ஆமென். ஃபுல்லா கர்த்தர் லோட் பண்ணிட்டாரு. எனக்கு தேவையான ஃபெல்னாவை எனக்குள்ளே வச்சிருந்தார். ஸோ உங்களுக்கு தேவையான நபரை கர்த்தர் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சொல்லுங்க, எனக்கு தேவையானவைகள் எல்லாம் எனக்குள்ளே இருக்கிறது. அப்ப எல்லாம் எங்க இருந்து வருது சார்? எனக்குள்ள இருந்தே வருது. கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு சொல்லணும், ஐ ஆம் ஃபுல்லி லோடட். எல்லாம் எனக்குள்ள இருந்தே வெளியே வருகிறது. ஆமென். எல்லாம் எனக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கு. நான் எங்கேயும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் எனக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கு. அதனதன் காலத்துல எல்லாம் மிக நேர்த்தியா எனக்குள்ள இருந்து வெளியே வரும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஓ லார்ட், எனக்கு தேவையான சகலமும் எனக்குள்ளேயே இருந்து அதனதன் காலத்துல மிக நேர்த்தியாய் வெளியே வரும். ஆகவேதான் நாம் திருப்தி அடைந்து விடக்கூடாது எதுலையுமே.
ஆகவேதான் நீங்கள் யாராய் இருக்கிறீர்கள் என்பதிலே திருப்தி அடைந்து விட கூடாது. இப்பொழுது என்ன வெளிப்படுதுன்றது திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. உங்களுடைய முழுமையான பூர்ணமான ஆற்றலை பயன்படுத்தாமலே மறித்து விடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தேவையான சகலவற்றையும் கர்த்தர் உங்களுக்குள்ளே வச்சிருக்கிறார்.